Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனுடைய வசனத்தை தியானிப்பதன் மூலமாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் காணும் வரை நீங்கள் தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். See yourself in possession of the promises upon which you based your prayers. எந்த வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபித்தீர்களோ அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் காண வேண்டும். உங்கள் மனக்கண்களிலே அப்படிப்பட்ட ஒரு காட்சி உண்டாக வேண்டும். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் அதை. ஏன் வேதம் சொல்லுது இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாகன்னு சொன்னா, இதான் முன்னால கண்ணுக்கு முன்னால வை, காதுல கேட்டுக்கொண்டே இரு, இருதயத்தின் நடுவில் வை. இந்த இருதயம், காது, கண்ணெல்லாம் ரொம்ப முக்கியம். இதுக்குள்ள என்ன போகுது, கண் எப்படி பார்க்கிறது, காது எப்படி கேட்கிறது, எதை கேட்கிறது, இருதயத்தின் நடுவில் என்ன இருக்குது, பயம் இருக்குதா அல்லது நம்பிக்கை இருக்குதா, விசுவாசம் இருக்குதா அல்லது அவிசுவாசம் இருக்குதா, எப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்முடைய மனதில் இருக்குது, எப்பேற்பட்ட காரியங்களை நாம் காட்சியாய் பார்த்து கொண்டிருக்கிறோம், எப்பேற்பட்ட காரியங்களை காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ரொம்ப முக்கியம் பாருங்க. நாம் என்னவா இருக்க போகிறோம், தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் போது நாம் எப்படி இருப்போம் அப்படிங்கிறத நாம் காணவில்லை என்றால் நாம் அடைய முடியாததை. இது வேத வசனத்தின் பிரின்சிபல். இதை ஒன்று ஒன்றா காண்பிக்கிறேன். முதலாவது யோசுவா 6ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். யோசுவா 6. பல இடங்களிலே வேத வசனம் திட்டவட்டமாக இதை போதிக்கிறது. யோசுவா 6:1 வசனம், எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது, ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. பாருங்க, இப்ப இஸ்ரவேல் மக்கள் யோசுவாவின் தலைமையின் கீழே வந்து எரிகோ பட்டணத்தை இப்பொழுது கைப்பற்ற போகிறார்கள். இப்பொழுது கானான் தேசத்துக்குள்ளே நுழையறதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க. ஒரு சந்ததி அப்படியே மடிஞ்சு போச்சு. இன்னொரு சந்ததி இப்பொழுது யோசுவாவின் தலைமையின் கீழே கானான் தேசத்தை கர்த்தர் வாக்கு தத்தம் பண்ணினதை. எப்போ வாக்கு தத்தம் பண்ணாரு? 40 வருஷத்துக்கு முன்னாலே சொன்னாரு, இதோ தேசத்தை உனக்கு கொடுத்தேன்னு சொல்லி. ஆனா ஒரு சந்ததியை மடிஞ்சு போச்சு, அது கொடுத்த தேசத்தை வாங்கிக்காம எடுத்துக்கொள்ள முடியாம அந்த தேசத்தின் வாசல்ல வந்து நிக்கிறாங்க. இப்போ நுழையிறது தான் அடுத்த ஸ்டெப்பு, எடுத்துக்கொள்ள வேண்டியது தான் அடுத்த ஸ்டெப்பு. வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை இவர் விரும்பினதை, இஸ்ரவேலர் எகிப்தில் அடிமைகளாக இருந்தபோது எதை விரும்பினாங்க? தங்களுடைய விடுதலை விரும்பினார்கள். பாலும் தேனும் ஓடுற இடத்துல போய் இருக்கணும்னு விரும்பினாங்க. அடிமையா இருக்கக்கூடாதுன்னு விரும்பினாங்க. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை விரும்பினார்கள், செழிப்பை விரும்பினார்கள், பாலையும் தேனையும் விரும்பினார்கள். எல்லாம் ரெடியா இருக்குது, பால் தேன் எல்லாம் ரெடியா இருக்குதுங்க. இதுல நுழைய வேண்டியதான், எடுத்துக்கொள்ள வேண்டியதான். அப்ப எரிகோ பட்டணத்தின் வாசல்ல வந்துட்டாங்க. எல்லாம் மூடி கிடக்குது, யாரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை, எல்லாம் லாக்ட் அப்.
ஆனா கர்த்தர் சொல்றார் அடுத்த வசனத்தில், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லல, ஒப்பு கொடுத்தேன். இதுல என்ன முக்கியம்னா, இதோ எரிகோவையும், இதோங்கிற வார்த்தை ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா திட்டம் தெளிவா சொல்லுகிறது சி. யோசுவா பார்த்து சொல்றாரு, யோசுவாவே கொஞ்சம் பார். தமிழ்ல என்னங்க அது இல்லையே, இதோன்னு இருக்குதேன்றீங்க. இதோன்னா சி தான், சீன்னு தான் சொல்லியிருக்கு ஆங்கிலத்தில். வேணா தமிழ்ல நான் இன்னொரு விதத்தில் சொல்லுகிறேன். 5ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்தை பாருங்க. பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் போது, எல்லாம் சொல்லுங்க, தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது. இதெல்லாம் எப்ப நடந்தது? சில வசனங்களுக்கு முன்னால பார்த்தாலே தெரியுது. அவன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான், அப்பதான் கர்த்தர் பேசுறாரு. அவன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது கர்த்தர் சொல்றாரு, இதோ இந்த பார்ப்பா, கண்ணுக்கு என்ன தெரியுது உனக்கு? பெரிய மதில் சுவர் தெரியுதா? பெரிய போர்ச்சேவல் தெரியுதா? ராட்சதன் போல ஆட்கள் தெரியுதா? இதனாலதான் கெட்டு போனான் முன்னால் இருந்தவன். ஒரு தலைமுறையே கெட்டு போச்சு. ஏன்னு சொன்னால் அவன் கண்ணுக்கெல்லாம் என்ன தெரிஞ்சது? பெரிய ராட்சதர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் வெட்டுக்கிளிகளை போல் இருக்கிறோம், அவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், நாங்கள் ஒண்ணுமே இல்லை, இப்படிதான் பேசினாங்க பாருங்க. அவங்க சரித்திரத்தை வாசித்தீங்கன்னா ரொம்ப சேட் ஸ்டோரி. அவருடைய கதையே அப்படிதான் பாருங்க. எல்லாம் வந்து என்னால் முடியாது முடியாது, அவங்க சாப்பிட்டுருவாங்களாக்கும், நான் ரொம்ப சின்னவனாக்கும், அவங்க ரொம்ப பெரியவங்களாக்கும், இப்படியே தான் பேசி கொண்டிருந்தார்கள். கர்த்தர் சொல்றாரு, யோசுவாவே உன் கண்களை ஏறெடுத்து பார், இதோ பார், முதல்ல காட்சியை பார். எப்படி பார்க்க வேணும்னு சொல்லி தர்றாரு. பார்க்கும் போதே சரியா பாரு, உன்னுடைய சூழ்நிலையில பார்க்கும் போதே நீ சரியான விதத்துல அதை பார். எப்படி பார்க்க வேண்டும்? எரிகோவையும் அதன் ராஜாவையும் இப்படி சொல்றாரு பாருங்க. இவன் ஒரு சாதாரண மனுஷன் என்று சொல்றாரு, எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன். ஆயிடுச்சு. இது என்னுடைய சித்தமப்பா, இது என்னுடைய சித்தம், என்னுடைய நோக்கம், என்னுடைய விருப்பம். உன் கையில் அவன் வந்து மடியணும், உன் கையில வந்து அவன் தோல்வி அடையணும்னு என்னுடைய சித்தமா இருக்குது. நீ வெற்றி அடையணும், நீ இப்போ அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும், அதன் கனிகளை நீ சாப்பிட வேணும், அதன் வீடுகளில் நீ குடியிருக்க வேண்டும், இது உனக்கு சொந்தமாக வேணும் என்று என்னுடைய நோக்கமா இருக்கிறது. நான் ஏற்கனவே சித்தம் கொண்டு விட்டேன், ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் அதை உனக்கு கொடுத்து விட்டேன், இனிமே எல்லாம் உங்க கையில தான் இருக்குதுங்கிறாரு. இருக்கீங்களா? எப்படி உங்க கையில இருக்குது? நீ எப்படி பார்க்க போற? இப்ப எப்படி அவுட்லுக் உனக்கு மாற போகிறது? இதான் பாருங்க, பைபிளை எடுத்த உடனே இப்படிதான் வருது எல்லாமே. எல்லாம் சொல்றாங்க, எதுக்குங்க இவ்வளோ காம்ப்ளிகேஷன், எதுக்குங்க? கர்த்தர் கொண்டாந்து தாம்பாளத்தில் வச்சு அப்படியே கொடுத்துட்டாருன்னா நல்லா இருக்குமேங்க. அப்படி கொடுத்துட்டாருன்னா நீங்க வந்து என்னவாயிடுவீங்க? ஒன்றும் இல்லாதவர்களை போல ஆயிடுவீங்க. உங்களுக்கு ஒரு புத்தி இல்லை, ஞானம் இல்லை, அறிவு இல்லை, சிந்தனை இல்லை, ஒன்றும் இல்லாத ஒரு ஜடம் போல ஆயிடுவோம் நம்ம. அப்படி இருக்க விரும்புகிறோம் நம்ம யாராவது? கர்த்தர் எவ்வளோ பெரிய மரியாதையை கொடுக்குறாரு பாருங்க எனக்கும் உங்களுக்கும். அவர் சொல்றாரு, நான் உன்னை என்னை போல சிருஷ்டித்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது நடக்கணுமா? வெற்றி வேணுமா உனக்கு? நீ ஜெயம் அடையணுமா? நீ சந்தோஷம் அடையணுமா? நீ சமாதானம் அடையணுமா? சுகம் அடையணுமா? நீ செழிப்படையணுமா?
உன்னுடைய விரோதிகள் எல்லாம் நீ மேற்கொள்ள வேணுமா? உனக்கு விரோதமா எழும்பி இருக்கிறவைகள் எல்லாம் நீ நாசம் பண்ணி நீ மேல வரணுமா? வரணும் என்று சொன்னால் நீ சில தீர்மானங்கள் எடுக்க வேணும், நீ சில காரியங்களை மனதில் வைக்க வேணும், நீ சில காரியங்களை காதால கேட்க வேண்டும். ஏனென்றால் விசுவாசம் கேள்வியினால் வருகிறது. நீ சில காரியங்களை உன்னுடைய கண்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சில காட்சிகளை நீ பார்க்க வேண்டும். உன்னை குறித்த ஒரு தரிசனம் உனக்கு இருக்க வேண்டும். நீ எதை விரும்புறியோ அதை தான் நீ பெறப்போகிறாய். ஏனென்றால் கடவுளே அப்படிதான் பண்றாரு பாருங்க. கடவுள் மனுஷனை உண்டாக்குறதுக்கு முன்னாடியே அவனை எப்படி உண்டாக்க போறன்றதை ஏற்கனவே பேசிட்டு இருக்கிறார். ஆதியாகமம் 1:26 பார்த்தீங்கன்னா சொல்றாரு, நம்முடைய சாயலும் நம்முடைய ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக. உண்டாக்குறதுக்கு முன்னாலே எல்லாம் நடக்குது பிளான்லாம், எப்படி உண்டாக்குவோம், அவன் எப்படி இருப்பான், என்னவா இருப்பான், ஏது இருப்பான்னு சொல்லி. அப்ப கடவுள் நம்மளையும் அப்படிதான் உண்டாக்கி இருக்கிறார். காட்சியை முதல்ல பார்த்துறார் கர்த்தர். தன்னுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தருக்கு ஒரு காட்சியே இருக்குது. ஆதாம் ஏவாள் எப்படி இருக்க போறாங்க, அவன் மூலமாக உண்டாக போகிற சந்ததி எப்படி இருக்கும், அவர்கள் எப்படி இருப்பார்கள், பூமியை எப்படி ஆண்டு கொள்வார்கள், அவர்கள் எப்படி சிந்திப்பார்கள், எப்படி செயலாற்றுவார்கள், எப்பேற்பட்ட மனுஷராய் அவர் இருக்க வேணும் சொல்லி எல்லாவற்றையும் தேவன் தன்னுடைய இருதயத்துக்குள்ள வைத்து ஒரு காட்சியாய் வைத்திருந்து காட்சியாய் கண்டதை தான் அப்படியே நிஜமாக உருவாக்குகிறார். அப்ப கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை என்ன போலவே சிருஷ்டித்தேன், அதனாலதான் எல்லாம் அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறது இல்லை, நீ விரும்பாம ஒன்றும் நடக்க போறது இல்லை. கடவுள் செஞ்சிருட்டுங்க, என்ன செய்யறாரோ செய்துட்டு பரவாயில்லைங்க, கிடையாது. அது பெரிய ஒரு ஆவிக்குரிய. நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஏன் யோசுவா இதை பார்க்க வேண்டியதா இருந்தது? ஏன் யோசுவா கண்களை ஏறெடுத்து கர்த்தர் எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் அவனுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார்? ஏற்கனவே அது ஆயிற்று. இவர்களெல்லாம் என்னுடையவர்கள், என்னுடைய பாதபடிக்கல கிடக்கிறார்கள், இவர்களெல்லாம் தோற்கடிக்கப்பட்டவர்கள் என்பதை அவன் காண வேண்டும். அப்புறம் தான் தோற்கடிக்க முடியும். கண்ட பிறகுதான் வெற்றியை பெற முடியும். முதல்ல உள்ளத்தில் அவன் காண வேண்டும், மனக்கண்களிலே அவன் காண வேண்டும். ஏன் இப்படி காண்பது அவசியம்? ஏனென்றால் இப்படிதான் விசுவாசம் வேலை செய்கிறது. இதுதான் the way the faith operates. விசுவாசத்தினுடைய கிரியை அப்படிதான். காண்றதெல்லாம் எதுக்குங்க, கேட்கறதெல்லாம் எதுக்குங்க? ஏதோ நான் கெஞ்சி மன்றாடினேன்னா அதுக்காவது ஒன்று கொடுத்துடக்கூடாதா? கெஞ்சி மன்றாடினேன்னு கொடுத்துடலாம், கர்த்தருக்கு ஆசைதான். ஆனால் இன்றைக்கு பாவமும் பிசாசும் இந்த உலகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் கொடுக்க எப்பவும் ஆயத்தம்தான். ஆனால் அதை தடை செய்வதற்கென்றே உங்களுக்குள்ள சில எண்ணங்களும் பிசாசின் எண்ணங்களும் தடையான எண்ணங்களும் இடையூறுகளும் பிசாசு உண்டாக்குற இடையூறுகளும் வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவேதான் கர்த்தர் என்ன தர்றேன்னு சொன்னாலும் அதை பெற்றுக்கொள்வது மனுஷனுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அதை பெற்றுக்கொள்ளாத பார்த்து கொள்றது தானே சாத்தானுடைய வேலை. எப்படியாவது அவநம்பிக்கையை உண்டாக்கி, எப்படியாவது எண்ணங்களை சிதறடித்து, எப்படியாவது நோக்கத்தை இல்லாம பண்ணி எப்படியாவது தேவனுடைய சித்தமும் நோக்கமும் வாக்குத்தத்தமும் இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில நிறைவேறாதபடி பண்ணுவதுதான் பிசாசனுடைய காரியம். ஆகவே தான் கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய விசுவாசம் தேவைப்பா. விசுவாசம் என்கிறது பிசாசு கொண்டு வருகிற அந்த தடைகளை எல்லாம், மலைகளை எல்லாம், இடையூறுகளை எல்லாம் ஒண்ணுமில்லாமலாக்கி கர்த்தருடைய சித்தத்தை இந்த பூமியில நிலைநாட்டுவதுதான் விசுவாசம். மலைகளை பெயர்த்து தேவனுடைய சித்தத்தை இந்த பூமியில நிலைநாட்டுவதுதான் விசுவாசம். இப்படிதான் விசுவாசம் வேலை செய்கிறது. ஆகவே உன்னுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நான் ஒன்றையும் செய்ய முடியாது. யுத்த வீரரையும் ராஜாவையும் இந்த பட்டணத்தையுமே உனக்கு நான் கொடுத்தேன். ஆனா நீ இப்ப பார்க்க வேண்டும், நீ இப்ப விசுவாசிக்க வேண்டும், நீ இப்ப போக வேண்டும், நீ இப்ப எக்காலத்தை ஊத வேண்டும், நீ இப்பொழுது சொல்றதை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் இதை நீ எடுக்க முடியும். வெற்றியும் இந்த தேசத்தையும் உனக்கு தருவது என்னுடைய சித்தமாகிவிட்டது. ஆனால் உன்னுடைய கோஆபரேஷன் இல்லாமல், உன்னுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது என்கிறார். அதனாலதான் இப்படி சொல்லுகிறார் பாருங்க. எந்த மனுஷனை தேவன் தெரிந்து கொண்டாலும் அவனுக்குள்ள இதை கர்த்தர் செய்கிறார். ஆகவேதான் நான் நினைக்கிறேன், ஜெபம் என்கிறது நம்முடைய விசுவாசத்தை விரிவாக்குகிற ஒரு நேரம். ஜெபம் என்கிறது என்ன? கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிறோம். வாக்குத்தத்தங்கள் ரொம்ப பெருசா இருக்கு பாருங்க. நீங்க வாக்குத்தத்தங்களை வாசித்து பாருங்க, 6000 7000 வாக்குத்தத்தங்கள் இருக்கான்னு சொல்றாங்களே. வாசித்தீங்கன்னா முக்கால்வாசி நம்பவே முடியாது, அவ்வளோ பெரிய வாக்குத்தத்தங்களா இருக்கும். நீங்க பைபிளை வாசித்தாலே மனசே பெருசாயிடும். இருக்கீங்களா? நம்பவே முடியாது. வாஸ்தவனே ஆணு வாயை பழக்கணும், அவ்வளவுதான். இப்படியா இப்படி ஆசீர்வதிப்பார் சொல்றாரு. நீ இன்றைக்கு இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு பெருகும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1000 மடங்கு எப்படி? நான் டபுள் மடங்கு பெருகுனாலே நான் 1000 கோடி சந்தோஷப்படுவேன் நான். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ டபுள் கிபிள்லாம் எனக்கு பத்தாது, நீ 1000 மடங்கு பெருக வேண்டும் தான் என்னுடைய ஆசை. அப்ப பாருங்க, வேதத்தை வாசித்தால் வாக்குத்தத்தங்களை வாசித்தா சும்மா இருக்க முடியாது. வாக்குத்தத்தங்களை வாசித்தாலே அதுக்கு நமக்கு மிஞ்சினதா இருக்குது. நம்ம வாயை பிளக்க வைக்கிறது, நம்முடைய விசுவாசத்தை அது பெரிதாக்குகிறது. பெரிய காரியங்களை நாம் அடையும்படியாக என்னை அது உந்தி தள்ளுகிறது. இந்த பூமியில பாவத்து நிமித்தமாகவும் பிசாசின் கிரியை நிமித்தமாகவும் நம்பிக்கை இழந்து செயலிழந்து பயத்தினாலும் தோல்வியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இது ரொம்ப அதிகம் பாருங்க. இது எட்டி பிடிக்கிறதுங்கிறது, விசுவாசத்தின் காரியங்கள்ங்கிறது ரொம்ப அதிகம். ஆகவேதான் விசுவாசத்தை நாம் பயிற்சிவிக்க வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் எதிராக கிரியை செய்கிற சக்திகள் இருக்குது, நம்மை தோல்வி அடைய செய்யக்கூடிய சக்திகள் இருக்கிறது. ஆகவேதான் ஒரு மனுஷன் விசுவாசித்தால் ஒழிய தன்னுடைய எல்லா மற்ற லௌகிக எண்ணங்களுக்கு எதிராக, மற்ற இந்த குறைவான எண்ணங்களுக்கு எதிராக, தாழ்வான எண்ணங்களுக்கு எதிராக, உலகத்தில் தோல்வி அடைஞ்சே பழக்கமாயிட்டோம் பாருங்க. ஃபெயில் ஆகியே பழக்கப்பட்டதுனால ஃபெயிலியர் திங்கிங் வந்து ரொம்ப ஈஸியா வருது. இருக்கீங்களா?
நான் செஞ்சா தோல்வி அடைவேன்ற திங்கிங் ரொம்ப ஈஸியா வருது. நான் செஞ்சா வெற்றி அடைவேன்ற திங்கிங் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கிறது. அப்ப அதெல்லாம் சுலபமா வருகிறது. அதுக்கெல்லாம் எதிராக என்னுடைய தாழ்வான எண்ணங்களை விட்டுவிட்டு, நம்பிக்கையற்ற அந்த எண்ணங்களை விட்டுவிட்டு, என்னுடைய பலவீனத்தை விட்டுவிட்டு, தேவனுடைய சித்தத்தை என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறுதலை நான் காண்பேன் என்கிற ஒரே நோக்கத்தோடு ஒரு மனுஷன் இருந்தான் என்றால் நிச்சயமாய் அதை காண முடியும். ஆகவேதான் கர்த்தர் சொல்றார், கேளு, கரெக்டா வார்த்தையை கவனி, கவனித்துக் கொண்டே இரு, காதுக்குள்ள அது போய்கிட்டே இருக்கட்டும், கண்களுக்கு முன்பாக அதை வைத்துக் கொண்டே இரு, அது கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, இருதயத்தின் நடுவிலே வைத்து அதை காத்துக்கொள். பாருங்க, மனுஷன் பாவத்தில் விழுறதுக்கு முன்னால கூட மனுஷன் விரும்பினாதான் நடக்கும். பாவம் எப்படி நடந்தது? மனுஷன் விரும்பினதுனால நடந்தது, அவ்வளவுதான். பாவ உலகத்தில் நுழையிறதுக்கு முன்பாகவே மனுஷன் எதை விரும்புறானோ அதை தான் அவன் பெற முடியும். அப்ப அவன் கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்றால் அவன் அதை தீர்மானிக்க வேணும். அதை நோக்கத்தோடு, ஒரே நோக்கத்தோடு இருக்கணும். பிசாசு வந்து என்ன பேசினாலும் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, பிசாசின் எண்ணங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. கர்த்தருக்காக அவன் வாழ்வதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பாவத்தில் விழுந்த பிறகு பிசாசு இப்ப பூமிக்குள்ள வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில ரொம்ப தீவிரமா வேலை செய்து கொண்டிருக்கிறான். இந்த பூமியில ரொம்ப தீவிரமா வேலை செய்து கொண்டிருக்கிறான். சூழ்நிலைகளையும் மக்களை உபயோகப்படுத்துகிறான். உபயோகப்படுத்தி நாம் ஒன்றை விசுவாசிக்கிறோம், அந்த விசுவாசத்தை கெடுத்து போடும்படியாக, அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கும்படியாக 1008 இடையூறுகளை அவன் உண்டாக்குகிறான். இப்படி உண்டாக்கி தான் பாருங்க, முழு இஸ்ரவேல் ஜனமும் ஒரு சந்ததியே தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதை பெற முடியாமல் போயிற்று. கர்த்தர் அங்கேயும் அப்படிதான் சொன்னார். என்ன சொன்னாரு? போ, இது உனக்கு உன்னுடைய தேசம், இதை கொடுத்துட்டேன் நான் உனக்கு என்னாரு. ஆனா கொடுத்துட்டேங்கிறத அவர்கள் காண முடியல. அவர்கள் கண்டதெல்லாம் என்ன? ராட்சதர்களை கண்டார்கள். கண்டதெல்லாம் என்ன? தோல்வியை கண்டார்கள். கண்டதெல்லாம் என்ன? தங்களுடைய பலவீனத்தை கண்டார்கள். எந்த அளவுக்கு பலவீனத்தை கண்டார்கள்னு சொன்னா, அவர்கள் ராட்சதர்கள், நாங்கள் வெட்டுக்கிளிகள் அப்படின்னு சொல்றது மட்டுமல்ல, இவங்க எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, அவர்கள் ராட்சதர்கள், அவர்களுடைய பார்வையில நாங்கள் வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம். அவன் என்ன யோசித்தானு உனக்கு எப்படி தெரியும்? பைத்தியம் பிடிக்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அவருடைய பார்வையில என்ன இருக்காங்க? இவர் பெரிய தீர்க்க தரிசனமா சொல்றாரு. அவர்களுடைய பார்வையில நாங்கள் வெட்டுக்கிளியை போல இருந்தோம். அவன் என்ன பார்க்கும்போது என்ன எப்படி நினைக்கிறான்? நிறைய பேர் பாருங்க, அப்படிப்பட்ட ஆளுங்க இருக்காங்க இந்த உலகத்துல. அவர் என்ன துச்சமா நினைக்கிறாருங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க துச்சமா நினைக்கிறாங்கன்னு? அவங்க எனக்கு மரியாதை கொடுக்கறது இல்லைங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லைன்னு? என்ன ஒரு பொருட்டா எண்ணுகிறது இல்லைங்க. இதே தான் அவங்களுக்கு பாருங்க, யார் உங்களை என்ன பொருட்டா என்ன எண்ணாம போனா என்ன, கர்த்தர் உங்களை ஒரு பொருட்டாக எண்ணுகிறார். உங்களுக்காக கல்வாரி சிலுவையில மரித்தார்.
கர்த்தர் எனக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து ரத்தம் சிந்தினார் என்று சொன்னால் 1000 பேரை என்னை துச்சமா என்னாலும் மதிக்காமல் போனாலும் மரியாதை கொடுக்காமல் போனாலும் கர்த்தருடைய பார்வையில் எனக்கு மரியாதை உண்டாயிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனுஷன் கனம் பண்ணுவான் என்றால் பரலோகம் அவனை மதிக்கிறது. பூலோகம் ஒருவேளை மதிக்காம இருக்கலாம். எத்தனையோ தீர்க்கதரிசிகளை பூலோகம் மதிக்கவில்லை. ஆனால் அவன் ஜெபம் பண்ணா அக்கினி வந்து இறங்குச்சு கீழே. அவன் ஜெபம் பண்ணா மழை பெய்யும். அவன் சொன்ன வார்த்தை சொன்னா மழை நிற்கும். பரலோகம் அவனுடைய வார்த்தையை மதிக்கிறது. அருமையானவர்களே, எல்லாரும் மதிச்சாங்களான்றது முக்கியம் இல்லை. பரலோகம் உங்களை மதிக்கிறதா? வார்த்தையின் மக்களா இருந்தால் பரலோகம் உங்களை மதிக்கும். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால். இஸ்ரவேல் ஜனங்க பாருங்க, ஒரு தலைமுறையே உள்ள போக முடியல. ஆகவே இந்த விசுவாசம் என்கிறது இப்படிப்பட்ட காரியங்களால் அடங்கி இருக்கிறது. கண்ணால பார்க்க வேணும் அந்த காட்சியை, காதால வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், இருதயத்தின் மத்தியில வைக்க வேண்டும். அப்படி வைத்தால்தான் அதை போய் அடைய முடியும். இந்த கண்களுக்கு முன்பால அந்த காட்சியை வைக்கிறது, நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் காண வேண்டும். சுகமா இருந்து எழுந்து நடக்கிறதை காண வேண்டும். படுத்து கொண்டிருக்கிற ஆளு நடந்து போய்கிட்டு வர்றதையே யோசித்து கொண்டு இருக்க வேண்டும். வேலை இல்லாத ஆளு வேலைக்கு போகிறத, கை நிறைய சம்பாதிக்கிறத, வேண்டியது எல்லாவற்றையும் வாங்குகிறத, பெறுகிறத, அனுபவிக்கிறத எண்ணி பார்க்க வேண்டும். அதை தியானமா இருக்க வேண்டும். இருக்கீங்களா? தரித்திரத்தையும் தியானம் பண்ணிட்டு இருக்க கூடாது. இப்படியே போச்சுன்னா அவ்வளவுதாங்க, தெருவுக்கு வந்துருவேன்னு நினைக்கிறேன். கிறிஸ்தவங்களே எப்படி இருக்காங்க பாருங்க. இதை தியானம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் எப்படி வெற்றி உண்டாகிறது? கர்த்தர் சொல்றாரு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அவரே, தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. நிறைய பேர் கர்த்தரை நினைக்கிறாங்க, ஆனா அப்படி நினைக்கிறது இல்லை. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர்னு நினைக்கிறது இல்லை. என்ன நினைக்கணும்? கர்த்தாவே, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவராக இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். நான் கையிட்டு செய்கிறதெல்லாம் வாய்க்கும், ஆகவே ஸ்தோத்திரம். நான் நினைத்ததை அடைவேன் நிச்சயமா. என்னுடைய கையில பணம் இருக்கும், என்னுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் தங்கும். இதெல்லாம் விசுவாசிக்க வேண்டும். பாருங்க, விசுவாசித்து அதை காட்சியாய் காண வேண்டும். அவன் முதல்ல பார்க்க வேண்டும், பிறகுதான் வெற்றி அவர்களுக்கு சொந்தமாகும். அதை எந்த அளவுக்கு பார்க்க வேணும்? வாக்கு தத்தம் நிறைவேறிவிட்டால் நான் இப்படி இருப்பேன்ங்கிறது அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக ஒரு காட்சியை போல, தரிசனம் போல இருந்து கொண்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு உள்ளாக இருக்கிற அந்த காட்சி, மனக்கண்ணிலே தோன்றுகிற காட்சி என்ன பண்ணும்? அவர்களை அந்த கோலுக்கு நேராக, அந்த லக்குக்கு நேராக அவர்களை நடத்தும். இதையே கண்டுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நேராக போயிட்டே இருப்பீங்க. படிக்கிறவங்களுக்கு சொல்ற, மாணவர்களுக்கு என்ன பார்க்குறீங்க? நீங்க என்ன படிச்சு என்னவா வர வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை முன்னாலேயே வைக்க வேண்டும். இதை முன்னால வைத்து அதை காட்சியாய் கண்டுகொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு ஜெபம் பண்றீங்க, ஜெபம் பண்ணும்போது என்ன இருக்குது உங்களுக்கு முன்பாக? கண்களுக்கு முன்பாக தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. கண்களுக்கு முன்பாக இந்த வாக்குத்தத்தங்கள் மூலமாக உண்டாகிற காட்சி இருக்கிறது. நீங்கள் என்னவாக உருவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை கண்களுக்கு முன்பால வைக்க வேண்டும்.
ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, இதை விட கொஞ்சம் நல்ல வீட்டுக்கு போகணுன்ற ஆசை தப்பு கிடையாது. சிலர் சொல்லுவாங்க தப்புன்னு, நான் சொல்கிறேன் தப்பு இல்லைன்னு. ஏன்னு சொன்னால் கர்த்தர் சொல்ல 100 வீடு தர்றேங்கிறாரு. அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்ல வீட்டுக்கு போனதுனால கர்த்தர் கோச்சிக்கல. கர்த்தர் பெரிய மாளிகை வச்சு அவர் பெரிய ஆடம்பரக்காரர், அவர் அவருடைய பிள்ளை நீங்கள். அப்போ அவர் ஒன்றும் உங்களை வந்து நீ கடை குடிசையில் அப்படின்னு சொல்லலை. நல்ல வீட்டுக்கு போகிறேன்னு நல்ல நல்ல நோக்கம் அது. அப்போ என்ன பண்ணணும்? சரி, கர்த்தருடைய வார்த்தை அதை வாக்குத்தத்தம் பண்ணுகிறது இல்லையா? அப்போ வாக்குத்தத்தத்தை எடுத்து என்ன பண்ணணும்? அதை கேட்கணும். காதால் வாயில் அறிக்கை செய்யும் போது அது காதில் போகுது. உங்கள் நாவிலேருந்து வந்து அது காதில் விழணும், கேட்க வேண்டும். கண்களுக்கு முன்பாக அதை ஒரு தரிசனமாக வைக்கணும். எப்படிப்பட்ட வீட்டுக்கு போக போறீங்க, என்ன பண்ண போறீங்க, எப்படி இருக்க போறீங்கிறத தரிசனம். நான் சொல்றேன் கேளுங்க, என்ன தரிசனமாக வைக்கிறீங்களோ அது அப்படியே நிறைவேறும். என்ன என்ன எங்க அடுத்த ஸ்டெப் என்ன போக போறீங்க அப்படிங்கிறத கண்களுக்கு முன்பாக வைத்து அதை எண்ணி பார்க்க வேண்டும். தினந்தோறும் அதுக்கு கொஞ்சம் நேரத்தை செலவழிக்க வேண்டும், முன்னால வைக்க வேண்டும். அதை கண்களுக்கு முன்னால வைத்தால் அது நிறைவேறுதலை நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். திருமண வாழ்க்கையை விரும்புகிறீர்கள், என்ன விதமான திருமண வாழ்க்கை, எப்படிப்பட்ட பெண்ணை கல்யாணம் பண்ண போறீங்க, எப்படிப்பட்ட மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ண போறீங்க, கொஞ்சம் கண்ணுக்கு முன்னால வைக்கணும். சும்மா இந்த சினிமாவில் வர்ற டே ட்ரீமிங் கிடையாது, இது கிடையாதுங்க. இது எப்படிப்பட்டது? கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி நான் எப்படி இருப்பேன், கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நான் விசுவாசிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை துணை தான் எனக்கு அமைய வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு அமைய வேண்டும், இப்படி நான் இருப்பேன், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தரிசனத்தை கண்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும். வெறும் ஜெபம் மட்டும் இருந்தா போதாது, என்ன பண்ண வேண்டும்? ஜெபம் பண்ணி ஆமேன்னு சொன்ன பிறகு இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த தரிசனத்தை முன்னால வைத்து கண்டு கொண்டே இருக்க வேண்டும். ஜெபம் ஆமேன்னு சொன்னோன்னு முடிஞ்சிட முடியாது. சிலர் ஏதோ ஒன்று கேட்கறது, ஜெபம் பண்ணி ஆமேன் ஆண்டவரே எப்படி வேணும் அப்படி வேணும்னு கேட்டு ஆமேன்னு வாக்கு தத்தத்தின்படி கேட்டுறது. அப்புறம் ஏதோ ஒண்ணுங்க என்ன மாதிரி இருந்தா போதும் அப்படிங்கிறது. அப்படி இல்லை. அது என்ன கேட்டேனோ அதுதான் எனக்கு வேணும். எதை கேட்டுக்கொள்கிறீர்களோ அதை தான் பெற வேணும் என்று விசுவாசிக்க வேண்டும், எதிர்பார்க்க வேண்டும். இருக்கீங்களா? எல்லாமே அப்படிதான். வேலையை விரும்புகிறீர்கள், அப்ப என்ன விதமான வேலை வேணும், அல்லது தொழிலை விரும்புகிறீர்கள், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு விரும்புகிறீர்கள், அல்லது ஒரு வியாபாரம் செய்யணும்னு விரும்புகிறீர்கள், என்ன செய்ய வேண்டும்? அதை கண்களுக்கு முன்பாக வைக்க வேண்டுங்க. வெறும் ஜெபம் பண்ணா போதாது, கண்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும். அது கண்களை விட்டு பிரியாமல் இருக்க வேணும். அந்த காரியங்கள் அப்படியே முன்னால நிற்க வேணும். என்ன லட்சியத்தை அடைய விரும்புகிறீர்கள் என்கிற காட்சி முன்னால இருக்க வேண்டும். அந்த முன்னால இருக்கும்போது அந்த உள்ள இருக்கிற காட்சி தான் உங்களை அதுக்கு நேராக நடத்துகிறது. இது ரொம்ப முக்கியம் பாருங்க.
அப்போ உள்ள அந்த காட்சி இருக்கும்போது அப்படியே அந்த டைரக்ஷனை பார்த்து நான் போய்கொண்டே இருக்கிறேன். உள்ள என்ன காட்சி இருக்குதோ அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் தோல்வியின் காட்சி உள்ள இருந்ததுன்னா எதை நோக்கி போயிட்டு இருப்பேன்? தோல்வியை நோக்கி தான் போய் கொண்டிருப்பேன். அப்ப ஜெபம் என்கிறது என்ன? தேவன் வந்து என்னோடு உள்ளே எனக்குள்ளே கிரியை செய்து தம்முடைய வார்த்தையை எனக்கு அனுப்பி என்னுடைய காதுகள் அதை கேட்க செய்து அந்த வார்த்தை எனக்கு ஒரு காட்சியை உண்டாக்கி எனக்கு முன்பாக அந்த காட்சியை வைத்து என் இருதயத்தின் மத்தியில் அந்த காரியங்களை வைத்து இதையே தியானித்து இதையே சிந்தித்து இதையே என் கண்களுக்கு முன்பாக வைத்து அந்த திசையை நோக்கி நான் செல்லும்படியாக கர்த்தர் எனக்கு ஜெபத்திலே உதவுகிறார். அப்ப ஜெபங்கிறது சும்மா நான் வந்தேன் ஏதோ ஒன்று கெஞ்சி மன்றாடினேன் கண்ணீர் விட்டேன் கதறினேன்றதல்ல. ஜெபம் என்கிறது கர்த்தர் எனக்காக என்ன வைத்திருக்கிறாரோ அதை அடைவேன் என்கிற ஒரே லட்சியத்தோடு என் கண்களுக்கு முன்பாக அதை தரிசனமாக வைத்து அதை அடைய முற்படுகிறேன். அதுதான் ஜெபம். எவ்வளோ நாள் பார்க்கறதுங்க? கையில் வந்து அது கிடைக்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருங்க. கையில் வந்து கிடைச்ச பிறகு அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க, அதோடு நின்றாதீங்க.